Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக வழக்கறிஞர் திரு Surya Vetrikondan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
இன்று காலையில் முதலமைச்சர் அவர்கள் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடை தொடங்கி வச்சார். காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். தொடங்கி வைத்தது மட்டுமல்லாமல் ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். அதாவது திராவிட மாடல் என்பது அனைத்து மதங்களையும் ஒருங்கிணைத்து போவது, எல்லோருடைய நம்பிக்கைக்கும் மதிப்பளிப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதற்கு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் tamilisaisoundararajan அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஓட்டுக்காக இந்த மாநாடை திமுக நடத்துது, வெறும் ஓட்டு அரசியலுக்காக இந்த மாநாடு, இந்து மக்களுடைய ஓட்டுக்காக நடத்தப்படும் மாநாடு இது அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நேரில் போய் அதை திறந்து வைக்காம காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறாரு. இதுவே ஒரு சிறுபான்மையினர் மாநாடுனா இவர் இப்படி பண்ணுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அவர்களுடைய இந்த கேள்வியை, இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பொய் குற்றச்சாட்டா பார்ப்போம். அந்த அம்மாவுக்கு கவர்னரா இருந்தாலும் சரி, கவர்னர் பொறுப்புல இல்லைன்னாலும் சரி, அது ஏதாவது ஒரு கலவரத்தை உருவாக்குறது தானே அந்த கம்பெனியோட மொத்த டியூட்டியே. அதனால பாருங்க, இது ஒண்ணுமே இந்த முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தாம இருந்தா இப்ப எங்களுக்கு மக்கள் ஓட்டு போடலன்னு யாராவது சொன்னாங்களா? இல்ல நாங்க நடத்தி தான் நாற்பது தொகுதியும் ஜெயிச்சோமா? இல்ல இப்ப இவங்கள மாதிரி ராமர் கோயிலை கட்டினாதான் ராமர் எங்க கட்சியை காப்பாத்துவேன்னு சொன்ன bjp அங்க அயோத்தி தொகுதியில ராமரே கூப்பிட்டு ரெண்டு அரை அரைஞ்சி போடுறா வெளிலன்னு துரத்தி விட்டாரு. ஏன்டா பாபர் மசூதி இடிச்சிங்க, அவங்க ஒழுங்கா தானே இருந்தா அந்த ஆளுன்னு கூப்பிட்டு இவங்களை திட்டி துரத்தி விட்டு அந்த தொகுதியில ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சகோதரன் தான் இப்ப எம்பி. அதுவும் எங்க ராமர் குடியிருக்கிற பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமரை குடியேத்தின அந்த bjp யோட வேட்பாளர் தோத்தார் சார். இது ஆளுநர் அக்கா தமிழிசை, முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசைக்கு தெரியுமான்னு தெரியல. அதனால அதை தூக்கி மூலையில போடுங்க. அவங்க வந்து ஒரு எதிர்கட்சி பார்வையில ஏதேனும் கருத்து சொன்னா எதிர்கட்சியானாலும் ஒரு அந்தஸ்து கிடைக்கும்னு பாஜக முயற்சி பண்ணுது, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. இப்ப இதுல ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, ஆன்மீகத்துக்கு திமுக எதிரி இல்லை, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் ஆன்மீகம் திராவிடத்திற்கு எதிராக குரல் கொடுத்தாலும் திராவிடம் எக்காரணத்தை கொண்டு பின்வாங்க போறதில்லை. எங்க திராவிட மாடல் என்னங்கிறத தமிழக முதல்வர் அழகா ஒரு வரியில இப்ப இந்த மாநாடை துவக்கி வச்சுட்டு கூட சொன்னாரு. திராவிடம் என்கிறது ஜாதி மதம் அனைத்தையும் கடந்து வந்தது. அதனால இது சமூக நீதி சகோதர தத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒண்ணு. இதுக்கு யாரும் எதிரியும் இல்லை, யாரும் நண்பர்களும் இல்லை அப்படின்னு எல்லாம் தெல்ல தெளிவா சொல்லி இது எல்லோருக்கும் எல்லாத்துக்குமான ஆட்சி. அதனால இதுல பக்தர்களோட மகிழ்ச்சி, அதுக்குண்டான முனைப்பு அமைச்சர் சேகர் பாபுவோட முயற்சியில இதை உலகமே பாராட்டக்கூடிய வகையில் உன்ன புனிதமா இந்த ஆன்மீக மாநாடு, அதாவது முத்தமிழ் முருகனுக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பெத்த புள்ள நடத்துற மாநாடு
இல்ல
அப்படின்னா அதுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குன்னு பாருங்க.
இல்ல திமுக தலைவர் சொல்றாரு, பக்தர்கள் கொண்டாடும் அரசாக திமுக அரசு இருக்குன்னு சொல்றாரு. ஆனா தமிழிசை அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நேர்ல ஏன் நீங்க போகல, நேர்ல போய் தொடங்கி வைக்கலாம் இல்லையா, இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அந்த அமைச்சரையாவது நீங்க அனுப்பியிருக்கலாம் இல்லையா, இதே ஒரு சிறுபான்மையினர் மாநாட்டுக்குன்னா நீங்க முதல் ஆளா போவீங்க, ஆனா இந்து மக்களுடைய மாநாட்டுக்குன்னா நீங்க போக மாட்டீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல.
நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த குற்றச்சாட்டுலாம் விட்டுருங்க. முருகன் ஒரு முருகன் ஏதாவது கோச்சிட்டு வேற மலைக்கு போறேன்னு தமிழிசைக்கு ஏதாவது மனு கொடுத்துருக்காரா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இல்ல விடுங்க சார். ரொம்ப அந்த அம்மா கிட்ட சொல்லுங்க. இப்பதான் அந்த அம்மாவோட அவங்க அப்பாவை கூப்பிட்டு ஒரு விருதே கொடுத்தாரு, தமிழுக்கு அவர் ஆற்றிய பணிக்கான விருதை கொடுத்தாரு. அதனால தமிழுக்கு என்ன ஆற்றிய தலைவர்கள் யாரு, கடவுளுக்கு உண்மையான பக்தன் யாரு, இல்ல கடவுளோட சிலையெல்லாம் திருடினவன் யாரு, கடவுள் சொத்தை ஆட்டையை போட்டவன் யாரு, இது அத்தனையும் கண்டுபிடிக்கிற இடத்துல கலைஞர் பிள்ளையோட ஆட்சி நடக்குது. அதனால இது திராவிட மாடல் ஆட்சி. இது ஆன்மீகம் பேரை சொல்லிட்டு இந்த திருடர்கள் கூட்டம் மாதிரி கிடையாது சார், இது திராவிட மாடல் ஆட்சி. அதனால அந்த அம்மாவுக்கு அது ஒன்றும் பெருசா வரலாறு புவியியல் தெரிய வாய்ப்பு இல்லை. இப்ப நாங்க திரும்பி கேட்கிறோம், உங்களுக்கு அக்கறை இருந்தா pazhani முருகன் இவ்வளவு நாள் ஏன் மோடியை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தல? இந்த கேள்வியை நீங்க tamilisaisoundararajan கேளுங்க. எனக்கு என்னன்னு ஒரு வேல் யாத்திரை நடத்தினாரு. யாத்திரையை நடத்திட்டு தோத்து போய் தமிழ்நாட்டுல மத்திய அமைச்சர் ஆனாரு. ஆன பிறகு கூட அவருக்கு ஒரு ஆன்மீக அக்கறை இருந்தா, உண்மையாலுமே ஆன்மீகத்து மேல ஒரு நம்பிக்கை இருந்தா, மோடியை புடிச்சிட்டு வந்து ஏன் pazhaniக்கு ஒரு மாநாடு நடத்த விரும்பல? அதையாவது நீ இவ்வளவு கேள்வி கேட்கிறாங்கல்ல, அந்த அம்மாட்ட திரும்பி நாங்க இதெல்லாம் கேட்டா ஏதாவது பதில் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாது, விட்டு ஓட்டுங்க. நாங்க அந்த கேள்வி ஒரு பெருசா பொருட்படுத்தல. பாருங்க, pazhani முருகன் அவர் எனக்கு என்னன்னு கோச்சிட்டு போய் அங்க pazhani கோயில்ல நின்னாரு. அவரை பக்தர்கள் குமிஞ்சு போய் கும்பிட்ட அழகையும் பார்த்து ரசித்தவர்கள் திராவிட திமுக காரர்கள் தான். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான் pazhani பேரை முருகன் பேரை சொல்லிட்டு இந்த கடவுள் பேரை சொல்லிட்டு அடிச்சிட்டு போன சொத்து கொள்ளை எல்லாத்தையும் சேர்த்து ஐயாயிரம் கோடி சொத்தை மீட்டு கொடுத்ததும் இந்த திராவிட மாடல் ஆட்சி, தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிறத பதிவு பண்ணிட்டாரு.
சனாதன எதிர்ப்பு பேசிய திமுக இன்றைக்கு ஆண்டாளுடைய புகழை பாடுறாங்க. அண்ணாவின் தமிழை கொண்டாடிய திமுக இப்படி ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க, ஆண்டாளுடைய தமிழை புகழ் பாடக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தமிழிசை சொல்றாங்க.
அதாவது நான் இதுக்கு பதில் இப்படிதான் சொல்லணும். எங்க எங்க தலைவர் பெத்த புள்ளைங்க அது, அவர் கலைஞர் பெத்த புள்ள. கடவுள் இல்லைன்னு சொன்ன கட்சியா திமுக இருக்கு இருக்குன்னு எல்லாரும் சொல்லலாம். ஆனா நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், கடவுள் நேரா வந்தா என்னையா பண்ணுவீங்கன்னு பெரியாரை பார்த்து கேட்கும்போது ஆமா இருக்காருன்னு சொல்லுவோம் போயான்னாரு. ஆனா எந்த கடவுள்ரா வந்து செட்டியார் உள்ள வரக்கூடாது, முதலியார் உள்ள வரக்கூடாது, அல்லது தாழ்த்தப்பட்டவன் வரக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட என்னைக்குடா கடவுள் மனு கொடுத்தாருன்னு கேட்டோம். அப்படி கேட்ட ஒரு அறிவுபூர்வமான கட்சி இன்னைக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலான்னு ஒரு உத்தரவை போட்டு கடவுளுக்கே காதுல தமிழை கற்றுக் கொடுத்த தலைவன் கலைஞர். அதுக்கு அப்புறம்தான் கடவுளுக்கும் தமிழனுக்குமே ஒரு உறவு இருக்கு சார். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. இன்னும் நான் அதிகமா நான் ஏதாவது சொன்னேன்னா அப்புறம் கிண்டல் பண்ணிட்டேன்னு சொல்லுவீங்க. எனக்கு ஏன் சார் வம்பு? நீங்க ஏதாவது கேள்வி கேட்டு என்னை மாட்டி விட்டு போயிடாதீங்க. அவர் வேற pazhani முருகன், இன்னும் முறையா சொன்னா முருகன் எங்க கட்சி மெம்பர். அவர் அவர் திமுக மெம்பர் சார். அவரு அவருக்கு நாங்க வேணா மறைமுகமா செயற்குழு தலைவர் பதவியே கொடுத்துட்றோம்.
இந்த மாநாடு தொடங்கப்பட்ட உடனேயே எதிர்ப்பு கிளம்புறது எப்படி பார்க்குறீங்க? அதாவது ஒரு ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து எந்தவித குறையும் சொல்ல முடியாமல் இருக்கிறாரு. tamilisaisoundararajan சொல்கிறாங்க, sekarbabu எப்படி திமுகவில் இருக்கிறாரு, அவர் வந்து ஆன்மீகத்துக்காகவே பிறந்தவர் போல இருக்கிறாருன்னு அப்படி sekarbabu புகழ்ந்து பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு திமுக அரசுடைய அந்த இந்து சமய அறநிலைத்துறை ஒரு வலிமையாக இருக்குன்னு அது ஒரு காரணமா, இல்லைன்னா இந்த மாநாடு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம இனிமேல் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு tamilisaisoundararajan நினைச்சிட்டாங்களா, பாஜக நினைக்குதா? ஏன் உடனடியான இந்த எதிர்ப்பு?
அந்த அந்த எதிர்ப்பை நாங்க ஆரோக்கியமா பாக்குறோம் சார். அந்த எதிர்ப்பு வந்தாதான் எங்க மாநாட்டுக்கு ஒரு வெற்றி கிடைச்சதா ஒரு அர்த்தம் வரும். யாருமே எதுக்கலைன்னா எங்களையும் இவங்களும் கடவுளுக்கு ஜால்ரா போடுற கம்பெனின்னு சொல்லிட்டு போனாலும் போயிடுவாங்க. நாங்க கடவுள் இல்லைன்னு சொல்ல சார், கடவுள் கொடியவர்களின் கூடாரமாக கோயில் மாறிடக்கூடாதுன்னு சொன்னோம். அதனால நாங்க தெளிவா சிந்தனையில தெளிவான சித்தாந்தத்தோட தான் நாங்க என்னைக்கும் பயணிக்கிறோம். அதனால sekarbabu ஆன்மீகத்துறை கொடுத்ததுனால அவர் எப்படி திமுகவில் இருக்காருன்னா, நான் திரும்பியும் கேட்கிறேன், கடவுள் பேரை சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு கடவுளுக்கு துரோகம் பண்ணிட்டு கடவுள் பேரை சொல்லி மதவெறிய தூண்டி மற்ற மதத்தினவர்களை நாட்டை விட்டே வெளில அனுப்புற தமிழிசையை பொறுத்த மட்டிலும் பிரதமர் modi உள்ளிட்ட amitshah உள்ளிட்ட பாஜக இந்த பாசிச புத்தி உள்ளவங்களெல்லாம் கடவுள்னு தண்டிக்கவே இல்லையே சார். அப்படி தண்டிச்சிருந்தா இவங்கெல்லாம் இன்னைக்கு நாட்டுல மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க சார். அதனால நாங்க அதுக்குள்ளெல்லாம் போல கடவுள் பேரை சொல்லி இங்க கொள்ளடிக்கிறது இல்ல காலித்தனம் பண்றது இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல வேலை இல்லை. அதனால துறையை அவர்கிட்ட கொடுத்தோம். அவர் சேகர் பாபு இல்லை சார், அவர் சினேக் பாபு.
எவனும் கடவுள் சொத்தை திருட முடியாது. திருடினா பாம்பு வந்து கொத்திரும். இது அக்கா தமிழிசை கிட்ட சொல்லுங்க, நான் சொன்னேன்னு.
திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஒரு உருக்கமான பதிவை போட்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீதும் சீமான் மீதும் நான் மானநஷ்ட வழக்கு தொடருவேன். ஏன்னா சமூக வலைதளத்தில் என்னையும் என் குடும்பத்தையும் பயங்கரமான ஆபாச வார்த்தைகளால் அவங்க வந்து தாக்குறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரும் சரி, புதுக்கோட்டை எஸ்பி அவருடைய மனைவியும் சரி, ட்விட்டர் தளத்திலேருந்தே நாங்கள் சிறிது நாட்கள் விலகுறோம், பயத்தினால இல்லை, இவங்களுடைய அருவருப்பான செயல்களால் நாங்கள் விலகுறோம் எங்கள் குடும்பத்திற்காக அப்படின்னு ஒரு உருக்கமான பதிவை போட்டிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அவர்கள் மீதான ஆபாச தாக்குதல்கள் அதிகரித்து கொண்டே வருதுன்னு அவர் ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு. இது போன்ற வருத்தங்கள் தெரிவிச்சிருக்காருல, இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு வந்து நான் சார் நான் உண்மையை சொல்லணும்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த கேள்வியை வந்து எங்கள்கிட்ட நீங்க கேட்கவே வேண்டியதில்லை. ஏன்னா நாட்டு மக்கள் அத்தனை பேருமே இது ஒரு பதிலா போட்டுக்கிட்டே இருக்காங்க பதிவுல. ஆனா வருண் ஐபிஎஸோ அவங்க மனைவி ஐபிஎஸ் ஆபீசர்லோ ரொம்ப பெருந்தன்மையா, அது எப்படி சொல்றது, அது சாக்கடைன்னு தெரிஞ்சு அது மேல கல்லு போட வேணாம்னு நினைக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க இந்த ட்விட்டர்ல இருந்து வெளில போறது, வாட்ஸ்அப்ல இருந்து வெளில போறதெல்லாம் ஒதுக்கிடுங்க. அதை வந்து மக்கள் எப்படி பாக்குதுன்னா ரொம்ப பெருந்தன்மையா பாக்குது. அவங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கூடிய ஒரு பெரிய உயர்ந்த பொறுப்புக்கு படிச்சுட்டு வந்த ஒரு நல்ல அதிகாரி, ஒரு நேர்மையான அதிகாரி. இவங்க கூமுட்டைங்க வந்து கேட்கறதுக்கெல்லாம் கொடுக்கல, இல்லை இவங்க பண்ற தப்புக்கெல்லாம் தண்டனை கொடுக்குற இடத்துல வந்தால் இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி தர்ம சங்கடம் வரதான் செய்யும். அப்படியெல்லாம் வந்ததுன்னா ஒரு நேர்மையான அரசாங்கம் அந்த அதிகாரிகளை பாதுகாக்கும். அதுவும் குறிப்பா சொல்ல போனா தமிழக முதல்வர் உண்மையா உழைக்கக்கூடிய நல்ல உண்மையான அதிகாரிகளுக்குரிய மரியாதையை கண்டிப்பா அவர் கொடுத்துருவாரு. இது வந்து அவங்க ஏன் அதுல இருந்து வெளியில விலகி போனாங்கன்னு சொன்னா, அது சாக்கடையில கல் விட்டா திரும்பியும் அது நம்ம மேலதான் வீசும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வேணா எடுத்துக்கலாமே ஒழிய, இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து அவர் ஒரு பேட்டியில கேட்கும்போது எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் இதை சொல்லவே இல்லை, இது தொடர்பே கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. இது அவர் சொல்லிட்டு போன பிறகும் அந்த கட்சியில இருக்க நிர்வாகிகள் இப்படி தப்பு பண்றாங்க, அதை அவர் ஏன் கண்டிக்கல, இல்ல அப்படி பதிவு விட்ட ஏன் பத்து பேரை நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி இப்ப திமுக வந்து ஒருத்தன் தப்பு பண்ணா அடுத்த நிமிடம் முதல்வர் அவன் கட்சி விட்டு தூக்கி அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கிறார். அப்படி பார்த்தா நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆபீசர்களுக்கெல்லாம் ஒரு நெருக்கடி கொடுத்து ஒரு மிரட்டல் விடுத்து ஆஹ் உன் பாணிக்கு கொண்டு போகணும்னு நினைச்சா அது ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணமா அமைஞ்சிரும். இதுல நாம் தமிழர் கட்சி அது வந்து மக்கள்கிட்ட போய் பல சேவைகளை செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி இந்த மாதிரி நாட்டுல ஒரு வருத்தப்படக்கூடிய வகையில ஒரு எப்படி சொல்றது அருவருக்க தகுந்த செயலை செய்யுது. இது ரொம்ப தவறான ஒண்ணு. அதை நாங்கெல்லாம் வன்மையா கண்டிக்கிறோம். ஒண்ணு, அந்த தலைவர் அவருக்கு தொடர்பு இல்லைன்னு சொன்னா சம்பந்தப்பட்டவனோட முதல்ல கட்சியை விட்டு தூக்கி எறியணும், அதுதான் நல்லது. இல்லைன்னா இப்ப யாரோ ஒரு நிர்வாகி செத்து போனதுக்கு பிறகு சாவறதுக்கு முன்னாலேயே நாம் தமிழருக்கு லெட்டர் எழுதியிருக்கான் இந்த பாலியல் குற்றவாளி. ஆஹ் இவர் இப்ப செத்த பிறகு அறிக்கையை வெளியிடுறார், எனக்கு ஏற்கனவே கடிதம் போட்டான் செத்துட்டான்னு.
Sivaraman.
இப்படியெல்லாம் ஒரு தலைவர் வந்து பகிரங்கமா பேட்டி கொடுக்குறார். நான் திரும்பி கேட்பேன், ஏன்பா சாக போறதுக்கு முன்னாலே இந்த கடிதத்தை போலீஸ்ல கொடுக்க வேண்டியதானே, போலீஸ்ல கொடுக்க வேண்டியதானே நீங்க? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? யாரை காப்பாற்றுவதற்காக அவருடைய மரணம்னு பலரும் கேட்கிற மாதிரி நாங்களே கேட்போம் சார், நாங்களே கேட்போம். அதனால இது வந்து ஒரு சின்ன இஷ்யூலாம் இல்லை. அவங்க எதையோ ஒண்ணு நாம் தமிழர் மறைக்கிறதுக்காக ஒரு பெரிய திட்டமிட்ட நாடகம் பண்றாங்க தமிழ்நாட்டுல. இது வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அதுக்கு உண்டான விடயத்தை விரைவில் tamilnadu காவல்துறை கண்டுபிடிச்சு பப்ளிக் வெளிப்படுத்தும்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், வணக்கம்.